மாவுளா மாவுளா கேளுங்க. மாவுளா மாவுளா சின்னலாஞ்சி மாவுளா கேளு. 4000 4000 100 200 300 400 500 600 700 800 900 5100 100 5100 200 300 400 500 600 5600. கேள்வி இருக்கா? 5600 கோவிந்தன்.
ஏழு 2500, 3000, 100, 200, 300, 500, 3500, 3600, 3900, 4000, 4000, 4000. ஏய் மாவுளா 4000, 4000, 4000, 4100, 4100, 200, 300, 400, 500, 600, 700, 4700, 4700, 4700. ஏய் ஒரே கிளிமீன்.
கண்ணாடி பாறை 1000.
ஏ அனிசு கிளிமீன் 2500, 3000, 3000, 3000. ஏய் கிளிமீன் 3000, 3100, 3200, 3200, 3300, 3400, 3400, 3500, 3500, 3500.
600, 600, 600.
600, 3600.
ரவுண்டில் பாரு.
அவர்களே 600, 700, 3800, 3900, 4000, 4100, 200, 300, 400, 500, 4500, 3600, 3700, 3800, 3800, 3900, 3900, 3900.
700. 900. 100. 300. 500.
யாருக்கு கேள்வி இருக்கா? 3000, 4000, 4100, 4100, 4100, 4100, 4100 கோவிந்த். 100, 300, 400, 4600, 4700, 4700, 4700, 4700 உருட்டு.
மீனை பாரு, மீனை பாரு எப்படி
4700, 4700. கேள்வி இருக்கா? 4700, 4700, 4700, ரெண்டு நேரம் 800, 4800, 4800, 4000.
700, 800, 850, 900, 950, 1000, 50, 100, 1100, 1100, வெறும் 1100 தான்.
1400,
150, 200, 1200, 1200. கேள்வி இருக்கானே?
5400, 5500, 5600, 5700, 5800, 5900, 6000, 6100, 6200, 6300, 6400, 6400, 6400, 6400. கேள்வி இருக்கா? 6400 சீலா. 5700, 5800, 6000, 6000, 6100, 6100, 200, 300, 6400, 6500, 6600, 6600, 6600, 6700, 6700, 6700, 800, 6800, 6900, 7000, 7100, 7200, 7200, 7200.
3900 ரூபாய்க்கு. 3900. 4000, 4000, 4000, 4000, 4000. பெரிய லாஜி தானே? 4000.
அனீஸ் போடப்பா.
4000 கேள்வி இருக்கா?
போட்டு கேட்டேன்.
4000.
அடிச்சு விடு.
4000 அனீஸ்.
4500, 4500, 4500, 4600, 4700, 4700, 4800, 4800, ரெண்டு பேரா 4800 மீராம்பி. 300, 400, 4000, 4000, 4100, 4200, 4200, 4200.
4000 ரூபாய்ப்பா.
கேள்வி இருக்கா இருக்கேன்? ஏழு 5000, 5000, 5100, 5200, 5400, 5500, 5500, 5500, 600, 700, 5700, 5700. கேள்வி இருக்கா இருக்கேன்? 5700 ஆவரணம். 5800, 900, 2900, 3000, 3100, 3100, 3100, 3100, 200, 3200, 3200. கேள்வி இருக்கா இருக்க? 3200. 6500, 6500, 6600, 6700, 6800, 6900, 7000, 7000, 7200, 7300, 7500, 7500, 7600, 700, 7800, 7800, 7900, 7900, 8000, 8000, 8000, 8000. கேள்வி இருக்கா இருக்க? 8100, 8100, 8100, 8100. கேள்வி இருக்கா? 8100. ராசா ஏங்க? 4000, 4100, 4100, 4100, 4100. கேள்வி இருக்கா? 4100, 4200, 4300, 4300, 4300. 200, 300, 3300, 3300, 300, 3400, 3500, 3600, 3600, 3600, 3600, 700, 3700, 800, 3800, 3800.
காரா, காரா, பால் காரா.
3800, ஆமா. ரெண்டா, கேள்வி இருக்கா? 3800. ரெண்டு பேரும். 3800. 3600, 3600, 3700, 3800, 3800, 3900, 4000, 4000, 4000, 4000, 4000. கேள்வி இருக்கா? 4000, 4000. யாரும் கேள்வி இருக்கா? 4000, 4000.